என்ஜிகே சாவு மட்டும்தாங்க இல்லை, இந்த அட்வென்ச்சர் ரைடில் என்னால் சத்தியமாக மறக்கவே முடியாது. பக்காளி சரியான லெவலில் தாண்டிட்டோங்க, வேற லெவலில் தாண்டிட்டோம். சின்ன ரிவர் மட்டும் இல்லை, வேற ரிவரில் தாண்டிட்டோம். இப்போ ரிவர் பார்த்தீங்களா எப்படி அடிச்சுட்டு ஏ ராயல் என்ஃபீல்டு வந்து இன்னும் அப்படியே நின்றுச்சுங்க. பல்சர் முன்னாடி ஏறிட்டு சடா சடான்னு ஏறுது. எப்படி இருக்குன்னு வச்சு பாருங்க. சரியான அட்வென்ச்சருங்க, சின்ன அட்வென்ச்சர் மட்டும் கிடையாது, சரியான அட்வென்ச்சர். இந்த இடத்துக்கு எங்கே வந்திருக்கோன்னு தெரியலையே. ஸ்ரீயாக் ரிவர் எங்க? ஓ, இதில் போகக்கூடாதுங்க, இது வேற ரூட்டுங்க. இங்கே பாருங்க, ஆர்மி வாய்ஸ் எங்கே நிப்பாட்டுங்க பாரு. எங்கே போகிற? பல்லாவில் உடச்சு விட்டுறேன்
गुलबुक तो वो रोड जाती है नीचे से। आप तो आए भी तो नीचे से ही गुलबुक में। एक्चुअल में जाना कहाँ है आपको?
ப்ரோ. அந்த வழி ப்ரோ, நேராக போனோம்ல, ரூட்டு மாறி வந்துட்டேங்க. ஓகே, லேக் இருக்குன்னு கேட்டால் ஆமாம் லேக் இருக்குன்ட்டாங்க. சரி போவோம். என்ஜிகே நம்ம அப்படியே கிளம்பலாங்க. இங்கே தான் மோமோ சாப்பிட்டோம். அந்த ராயல் என்ஃபீல்டு ரைடர்ஸ்லாம் முன்னாடி போயிட்டுருக்காங்க. சும்மா ஒரு எயிட்டி க்ரூஸ் பண்ணி போகலாங்க, அவ்வளோ கரெக்டாக இருக்கும். ஏன்னா வண்டிலாம் நனைஞ்சதுக்கு கொஞ்சமாவது ஹீட் ஏறட்டும். ஃபோர்த்தில் எயிட்டி போனால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு அங்கெல்லாம் ஃபுல்லாக. இப்போ எல்லாருமே வந்துட்டாங்க. அங்கே போய் நம்ம விழுந்தாங்கல்ல ஒருத்தர், பொள்ளாச்சிக்காரரு ஆவல் சின்னம்பாளையம், அவர் விழுந்தார்ல, அவர் வந்துட்டாருங்க. அவங்க முன்னாடி போயிட்டு இருக்காங்க. நாங்களாட்டி மோமோ சாப்பிட்டு அப்படி இருந்துருந்தோம். அப்போ தான் அவங்க போயிட்டு இருக்காங்க. என்ஜிகே லேக் போயிட்டுருக்கோம். லேக்கு போகிற வழி பாருங்க எவ்வளோ கன்றாவியாக இருக்கு. வந்தது அதை விட ஏதோ பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கு. அதுக்கு எதுவும் தேவையில்லை. ஆனால் சாமி ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டருக்கு விரட்டி எடுத்துட்டான்டா. சொல்றதுக்கே இல்லை, சட்டியில் போயிட்டான், ஒன்றுமே பண்ணுறதுக்கு இல்லை. சீக்கிரம் ரோட போகிற டே. இங்கெல்லாம் சைடு பிரிங்கிங்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. மேபி இந்த ஒன் இயர்க்குள்ள ரோடு போட்டாலும் போட்டுருவாங்க. மேபி அடுத்த வருஷம் வரும்போது சீரியஸாக எல்லா ரோடும் போட்டுருவாங்க. ஒரு வழியா பேங்காக்ல போகிற லேக் போகிற வழியில நல்ல ரோடாவது போடுங்கடா, கண்ணில் காட்டுங்கடா ஆண்டவாங்கிற ஆண்டவா இங்கே ஒரு லோடா கொடுத்துட்டானே, ஆண்டவன் கொடுத்துட்டானே. ஆஃப் ரோடு அப்படி இருக்குதுங்க. நான் தாங்குவேன், என் வண்டி தாங்குமா? பாவம் இல்லை. ம் அதை நானே பொட்டு குஞ்சாண்ட மெதுவாக உருட்டிட்டு இருக்கிறேன். அப்புறம் ரொம்ப ஆஃப் ரோடில் அழுத்தக்கூடாதுங்க. டக்குன்னு ஸ்பீடாக போகிறேன்னா மேலாப்பில் தான் போகும். ஆஃப் ரோடு கல்லெல்லாம் அப்படியே இருக்கும், நான் மேலாப்பில் தான் இருக்கும். பட் பார்த்துட்டீங்கன்னா ஏதோ சடன்லி நேராக போய் டப்புன்னு ஒன்று அடிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், கல் டப்புன்னு அடிச்சதுன்னா முடிஞ்சுது, டயர் க்ளோஸா. எல்லாத்துக்கும் முன்னெச்சரிக்கை அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வண்டி ஓட்டுங்க. இப்போ வந்து பாருங்களேன், மண் எழுபதுல போயிட்டுருக்கேன், பரவாயில்ல நல்லா இருக்குது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நான் போகிறேன்னா மற்ற இடம் எல்லாம் கொஞ்சம் வளைவு சுழிவெல்லாம் வருது அப்படின்னா கொஞ்சம் ஒரு நாற்பது ஐம்பது அப்படி மெயின்டைன் பண்ணுங்க. இதுக்கெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு இதாக இருக்கணும். எப்படி எப்படி எந்த ரூட்டில் போட்டணும், எந்த ரூட்டில் எப்படி போட்டணும், எப்படி பண்ணணும் எல்லாம் எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆஃப் ரோடெலாம் முப்பது இருபத்தஞ்சி இருபது அப்படி தான் ஓட்டணும். ரொம்ப ஒஸ்ட்டானதுக்கு இப்போ வந்தால் பார்த்தீங்களா, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு. வேகமெல்லாம் வந்தோம்னா பொட்டுன்னு போயிடும். நம்மளுக்கு தாங்க தேவையில்லாத சிரமம், அதெல்லாம் யோசிக்கணும்ல. இங்கே பாருங்க, இங்கே ஸ்னோ இருக்கும் பாருங்க, மேலே ஃபுல்லாக ஸ்னோ இருக்கும், அங்கே ஸ்னோ இருக்கும், இந்த மலை ஃபுல்லாக ஸ்னோவாக தாங்க இருக்கும். சீசன் டைம் வந்து அவ்வளோ ஸ்னோ இருக்குமாமாங்க. நம்ம இந்த டைம் வந்தாலும் நம்மளுக்கு நல்லா பார்க்க முடியுது, புரியுதா? அதனால தான் நல்லா ஃபுல்லாக ஃபுல்லாக இருக்குது. அங்கங்கே தண்ணி, மவுண்டன், அங்கேருந்து மவுண்டன்லேருந்து வெளிச்சம் நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. பக்கத்தில் ஒரு வெள்ளை கலரில் ஐஸ் கட்டி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இதான் அல்லவா வாழ்க்கை. ஏன்டா இருக்கீங்க, வாங்கடா Ladakh வாங்கடா, வேற பசங்களா Ladakh வாங்க. ஹபீபி கம் டு Ladakh. என்ஜிகே ஏதோ ரூட்டு மாற்றி விட்றாங்க, வெளியே போக முடியாதான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ கீழே வழியாக தாங்க இருக்கும். பாருங்க விபூதி மலை ஏற்றிருக்குங்க. இங்கே பாருங்க இவ்வளோ ஒயிட்டாக இருக்குது பாருங்களேன். மலைனா இப்படி இருக்கணுங்க சீரியஸாக. பலாயிரம் கோடி இருக்கும்ல இந்த மலையெல்லாம் பார்த்தா எனக்கு அப்படித்தான் தோணுது, பலாயிரம் கோடி இருக்கும். நான் பெரிய நிலப்பரப்பு வந்து அப்படியே ஒன்று சேர்த்துனா சட்டாக்குன்னு ஓங்கி அடிச்சா இந்த மாதிரி தாங்க அந்த நின்று அப்படியே சரசாதான் அப்படி நின்றுருக்கும். உங்களுக்கு அந்த ஹிஸ்ட்ரி தெரியும்ல, அந்த பலாயிரம் கோடிக்கு முன்னாடி வந்து த தீவாக தான் இருந்தது இந்தியா. அதுக்கப்புறம் தானே ஒன்று சேருச்சு ஏசியாவோட. அது பிளேட் வந்து நகர்ந்து நகர்ந்து அந்த இதுக்கு வந்து ஆனால் அந்த மாதிரி உருவானது தான் அந்த மலையில். ஆனால் அதனால தான் நான் அந்த மலை அந்த மலையெல்லாம் ஆச்சரியமாக பார்க்குறேன். ஓ இந்த பாலம் ரெடி பண்ணுறாங்க, அதான் அந்த ரோட்டில் விடல தெரியுதா. இந்த பாலம் இவ்வளோ பெரிய பாலம் ரெடி பண்ணுறாங்க, அடுத்த வருஷம் ரெடி ஆயிரும்னு நினைக்கிறேன். இப்போ முக்கால்வாசி வேலையை முடிச்சிட்டாங்க பாருங்க. உங்களுக்கு இதை பார்த்து எப்படி தெரியுது? ஒரு கல் உருவுனா எல்லாமே விழுகிற மாதிரி தான் தெரியுது. இது ஒரு மலையே இருக்குன்னு சொன்னால் நம்ப மாட்டீங்க, பெரிய ஒரு மலையே இருக்குது. சும்மா சே நார்மலாக இருக்கிற மாதிரி தான் நீங்கள் பார்க்குறீங்க. நான் பெரிய ஒரு மலையவே பார்த்துட்டு வந்தேன், சின்ன மலையெல்லாம் பார்க்கல. பேங்காக் லேக் அங்கே பாருங்க. பா ஒரு வழியாக Pangong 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 lake lake லேக்குன்னாங்க. எனக்கு லொங்க அடிச்சு இங்கே வர வச்சிட்டிங்களாடா. வந்துட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தட்டி தூக்கியில் விடுங்க. அதெல்லாம் வர்றதெல்லாம் நம்மளாம் ஜாலி, கஷ்டத்தை ஜாலியாக எடுத்துக்கணுங்க. அந்த மாதிரி தான் இருக்கணும் லைஃப்பில். இங்கே பாருங்க ரிவர், இது ரிவர் வருது. இதுவே ஏன்டா கிராஸ் பண்ணுறோம், காலெல்லாம் மறுபடியும் நனையும் அப்படின்னா காலை தூக்கி ஃபுட்ரஸ் மேலே வை. உன்னை யாரு கீழே வைக்க சொன்னா? சொன்னது கரெக்டா இல்லையா? எங்கள் மேமு டிப்ளமோ படிக்கும்போது மேம் இருப்பாங்க, சொல்ல வருது புரியுதா இல்லையா அப்படிம்பாங்க. புரியுது மிஸ் அப்படிம்பாங்க. ஏதாவது எந்த லெசன் எடுத்தாலும் சொல்ல வருது புரியுதா இல்லையா, புரியுது அஞ்சிக்கே அப்படி சொல்லணும், அஞ்சிக்கே சொல்லணும், ஓகேவா? இன்னும் ஆஃப் ரோடு வருதா, ஏப்பா உட்கார்ற, எந்திரிச்சு நில்லு, அவ்வளோதான், போய்கிட்டே இரு. வாழ்க்கையெல்லாம் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு தாங்க, புரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி வரும்போது நல்லா ஹேண்ட் பார் டைட்டாக பிடிச்சிக்கணுங்க. இந்த மாதிரி கல்லோ மண்ணோ வரும்போது ஹேண்ட் பார் டைட்டாக பிடிச்சிட்டிங்கன்னா அது எந்த பக்கமும் ஸ்டேபிளாக ஆடாது, ஓகேவா? ஓரளவுக்கு மினிமம் அதோட கல்லோட மல்டி ஓடுறதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக டிஃப்ரென்ஸ் இருக்குமோ இல்லையோ, ஆனால் ஃபுல்லாக ஆடாது. ஆனால் ஹேண்ட் பார் நீங்கள் டைட்டாக பிடிச்சிருக்கணும். இப்போ நான் பிடிச்சிருக்கிறேன் பாருங்க, இது மாதிரி எனக்கு ஸ்டேபிளாக போகிற மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் எனக்கு மல்டி விடாது. அது இறக்கத்தில் மேடை ஏறினா கூட பரவாயில்லைங்க, இறக்கத்தில் நீங்கள் போகிற மாதிரி ஹேண்ட் பார் டைட் இருக்கணும், பிரேக்லேயே கை வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே எஞ்சிக்கே பேங்காக் லேக்கே வந்துட்டோங்க. லெஃப்ட் திரும்பினா பேங்காக் லேக்குங்க, ஃபுல்லாக அங்கே இருப்பாங்க. அங்கே போய் கூட நம்ம பார்த்துக்கலாம். ஏய் டாக்கி, உங்களுக்கு டாக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா புச்சு புச்சு புச்சுன்னு இருக்கு. கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி மாறிக்குதுங்க. நம்ம நாயில இங்கே விட்டோம்னா தெரிச்சு போயிடும், போடா நீயும் இது அப்படின்ட்டு போயிடும். ஆனால் இதாங்க நல்லா இருக்கு. இங்கே இருக்க நாயெல்லாம் தமிழாகவும் இருக்கு, இன்னும் கொடு கொடுன்னு இருக்கு. அதோட இதே வேறங்க ஃபுல்லாக. இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் முன்னாடி தான் ஆர்மியோட இடங்க. இதுவும் ஆர்மியோட இடம் தான். தேவைப்பட்டால் அவங்க மிலிட்ரி கேம்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்காக தான் வச்சுருக்காங்க. பாருங்க ஃபுல்லாக ஆர்மி யாராக வராங்க பார்த்தீங்களா.
சொல்லிட்டு வச்சாங்க பார்த்தீங்களா நம்மளுக்கு. ஒருத்தரை மதிச்சா நம்மளும் திருப்பி மதிப்பாங்க. அது மாதிரி தான் நான் என்னை மதிச்சா நான் உன்னை மதிப்பேன், இல்லையா நீ என்ன பேசுறியோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் நடந்துக்குவேன். அவ்வளோதான். என்னை என்னை பொறுத்தளவு அதாங்க. Pangong lake வந்தாச்சு. லேக்குள்ளே என்ட்ராக போகிறோம். என்ஜிகே இவ்வளோ பாடுபட்டது எதுக்கு? இதுக்காகத்தான். முப்பது சதவீதம் இந்தியாவோடது, மிச்சம் எழுபது சதவீதம் சைனாவோடதுங்க. என்ஜிகே இது ரேடாருங்க, full and full radar. So இதுதான். ஆனால் பட் ஆனால் ஒரு நேரம் கொஞ்சம் நேரம் தான் காட்ட முடியும், அதனால காமிச்சிட்டேன். ஆனால் எந்த இடத்துல ஏர்கிராஃப்ட் வந்தாலும் டக்குன்னு க கண்டுபிடிச்சி ஒரு செகண்டுக்குள்ளே ஒரு ஐநூறு புல்லட்டாவது டப்புன்னு ஏற்றுங்க. அது அது வந்து அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த இடம். அது அது அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு ஏர்கிராஃப்ட். ஸோ அது கொஞ்சம் பயங்கரமான இதுதாங்க ரேடார். இங்கே வந்து எங்கே சுற்றி இருக்கிறதோ எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா அது இருக்குங்க. ம் இதான் வந்து வேர்ல்டு டாப்பஸ்ட்டு சால்ட் வாட்டர் லேக்குங்க. இது இது ரொம்ப உப்பு தண்ணி வா வாட்டருங்க. இது கிட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினா எவ்வளோ வாட்டி நான் பார்த்து சொல்கிறேன். ஆனால் பெரிய இதில் வேர்ல்டு டாப்பஸ்ட்டில் இருக்கு ஏ லேக்கில் இது ஒன்று தாங்க. அதுவும் சால்ட் வாட்டர். இது எப்படி இருக்குது என்னென்னு எனக்கு தெரியாது. பட் எப்படி இங்கே வந்துச்சுன்னு தெரியாது. ஆனால் இருபது முப்பதா பத்தாயிரம் அடி பதினெண்ணாயிரம் அடி நம்ம மேலே இருக்கோம். ஆனால் சால்ட் வாட்டர் இங்கே இருக்குது, எப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது போல். இப்போ நம்ம ஜியோ கேம்பு தாங்க போகிறோம். கேம்புக்கு போயிட்டு அப்படியே நம்ம ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே இது பண்ணலாங்க. என்ஜிகே நம்ம இங்கேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் நினைக்கிறேன் ரூமுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பாப்பா அங்கே போயிட்டு எப்படின்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட இந்த லேக்கு மட்டுமே எவ்வளோ கிலோமீட்டர் நினைக்கிறீங்க? இரநூறு கிலோமீட்டருங்க. இரநூறு கிலோமீட்டர் வெறும் முப்பது பர்சன்டேஜ் மட்டும்தான் நமக்கு இந்தியாவுக்கு. மற்றதெல்லாம் சைனாவோடது. பார்த்தீங்களா லைட்டாக அந்த வேலை வெள்ளை வெள்ளையேன்னு தெரியுது பாருங்க. அதெல்லாம் பனிக்கட்டி தான், ஃபுல்லாக பனிக்கட்டி தான் அங்கே ஆயிரும். லேயெல்லாம் ஒரு நாள் உறைஞ்சு போகிற அளவுக்கு லே ஆகணுங்க. அந்த அளவுக்கு இங்கே குளிரும். ஸோ அதெல்லாம் நிறைய நீங்கள் பார்ப்பீங்க. வாங்க பார்க்கலாம். லேவே ஒரு மாதிரி கடல். எப்படி எனக்கு இவ்வளோ ஹைட்டில் ஒரு பத்தாயிரம் அடி பதினஞ்சாயிரம் அடி எப்படி வந்து ஒரு சால்ட் வாட்டர் வந்து இங்கே இருக்க முடியும்? இங்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. ஓ அட கடவுளே, வாவ். உங்கள் கண்ணுக்கு தெரியுதா என்ஜிகே? வெள்ளை கலரில் மேலே ஷேடோ போட்ட மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குங்க. நீட்டாக இருக்குது, அவ்வளோ நீட்டாக இருக்குது. அதுக்கு மேலே பாருங்கள் சூரியனோட ஒரு ஷேடோ, அதுக்கப்புறம் மேகம், அப்படியே ஆரஞ்சு கலர், அப்படியே மேலே பார்த்தா ஒயிட் கலரில் ஒரு மலை. அவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குங்க. என்னங்க இங்கே ஒரு அட்வென்ச்சர் இருக்க மாட்டிருக்கு. ஏன் மறுபடியும் அட்வென்ச்சர் ஆட்டிருக்கு. ஓ அட கடவுளே, சில்லுன்னு இருக்குது. அட கடவுளே, ஆ முடியல என்னால். அம்மா ஐயோ, இப்போதான் மலையை பற்றி வர்ணிச்சுட்டு வந்தேனேடா. தொடச்சிடலாங்க சீக்கிரம், இல்லைன்னா கை மரத்துரும், ஒரு மாதிரி ஆயிரும், ஃப்ரீஸ் ஆயிரும். அதுவும் ஜில் காற்றுக்கும் மேலே இருந்து உருகி வந்துட்டு இருக்கும். டக்கு ஏதோ காற்று பட்டுச்சுன்னா அப்படியே உரைச்சிருங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. கையை ஆட்டிக்கிட்டே வரணுங்க சீரியஸாக. ஏன்னா ஏ நீ வேற ஆடாத, அடிச்சு பல்லவால கழட்டி போடணும். ஐயோ தங்கம் சாரிடா, சத்தம் போட்டேன்டா. டே தங்க மயிலே, சாரி மயிலே. என்ன அண்ணனுக்கு கை கொஞ்சம் சூடாகி போச்சுடா. சூடு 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 ஏற்றணும்டா. அம்மா இப்படி இருக்குடா, இப்படி இருக்குடா, இப்படி இருக்குடா. Thank you. இதே போகலாமாமாங்க? அப்படின்னு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கான். ஓ ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. ஐயோ அந்த தண்ணி வந்து நம்ம ஜாக்கியும் கையை எல்லாம் ஃபுல்லாக நினச்சி விட்டுருச்சுங்க. அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. சரியான ஆஃப் ரோடுங்க, சின்ன ஆஃப் ரோடு மட்டும் இல்லை. தூங்குற படுத்து படுக்கிற இடத்துக்கு இந்த மாதிரிலாம் கூட்டிட்டு போவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கலடா. உங்களையெல்லாம் செனக்கணும்டா உங்களையெல்லாம். ஏன்டா அப்படி பண்ணுறீங்க பேர பசங்களா? சூ கொஞ்சம் காஞ்சுது, அதுக்கப்புறம் மறுபடியும் ஒருக்கா பட்டுச்சு, அப்புறம் மறுபடியும் ஒருக்கா பட்டுது. நான் என்னதான் பண்ணுறது சூ காய வைக்கிறதுக்கு? ஏடா சூ காய வைக்க விட மாட்டீங்களாடா நீங்கள் லேக்கு வந்துட்டு? ம் அங்கேயும் இருக்கு. வா, உனக்கு என்ன சூ தானே காயணும், காயாது வா, நான் எப்படி காய விட்டுருவேன் சொல்லுடா சொல்லு. ம் நீ இப்போ எப்பட்றா போடா. ம் மேலே வச்சுட்டேன் காலை. இங்கே பாருங்க எங்கே இருக்குன்னு. ஸோ சொல்லியும் வாய முடியல. ஆஹா ஓஹோ, இன்னும் சூ காய விட்டுருவேனா வந்துட்டு எப்படி காய விட்டுருவேன் வேறு. ஆட்ட கடவுளே போச்சுடா. லேக்கே இரநூறு கிலோமீட்ரு, இதில் ஆறு ஆறு கிலோமீட்டருக்கு பக்கம் பக்கம் வச்சிருக்கானுங்க இவனுங்க. ரைட்ரா ரைட்டு, ஒன்னா இருந்தா பூமிக்கு, இல்லையா சாமிக்கு. காலை தூக்கு, காலை தூக்கு, போ போ போ. காலை தூக்கி மேலே வச்சுக்கலாம் போல. போறாடே, காலை மேலே வச்சுக்கலாம் சிவனேன்னு. அங்கங்க அங்கங்க வந்துடுதுங்க. இந்தா வந்துட்டான்ல வந்துட்டான்ல வந்துட்டான்ல. என் பையன் பையன் ராசா வாடா ராசா வாடா, குளிப்பாட்டி விட்டுட்டு போடா. ஏன் நீ நான் உசுரோட இருக்கணும்? வா மறுபடியும் வா. ம் இந்தா ஒருத்தன் வரான் பார். ரிவருக்கு இங்கே குறைச்சலே இல்லைங்க, குறைச்சலே இல்லை. சித்த ரிவரா எல்லாம் மழையிலேருந்து அப்படியே கரைஞ்சி வர்றதுங்க. அப்படியே கரைஞ்சி கரைஞ்சி அப்படியே வருது. லேக் ஃபுல்லாக அப்படியே ஆயிடுது. என்னென்றும் பொன்னாகை திருவிழா பொன். ஏன் ப்ரோ?
அவர் அவங்க வந்தாங்கன்னா தெரிஞ்சிடும் இதான் என்னன்னு.
ஓ குட்டி பையா, கொஞ்சம் பையா இங்கே தான் இருக்கியா? வாடி வாடி வாடி. அந்த பையன் யாரும் தெரியுதா? அவன் விசில் அடிச்சு கூப்பிட்டது நம்ம பையன்தான், நம்ம பையன்தான். ஐயோ ஆண்டவா.
ப்ரோ நான் கேட்டு விட்டா இருக்க முடியுமா என்ன?
ஆ கேட்டோம்.
ஹாய் என்ஜிகே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நைட்டு வந்து வீடியோ எண்ட் பண்ண முடியல என்னால். ஸோ வந்து பார்க்கிங் அதெல்லாம் இருந்துச்சு. ஸோ என்னடா மார்னிங் எண்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம். ஸோ ஆக்சுவலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா மார்னிங் நைட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் வண்டி நிப்பாட்டிட்டு முடிச்சுட்டு டான்ஸ் ஆடிட்டு நம்ம பொள்ளாச்சிக்காரன அவரோட டான்ஸ் ஆடிட்டு அந்த ஃபன் பண்ணிவிட்டு அந்த மாதிரிலாம் கூத்து அடிச்சிட்டு இருந்தோம். சரி என் பண்ண தோணல, அதுக்கப்புறம் அவரும் போயிட்டார் அப்படி. சரி அதனால் டான்ஸ் ஆடின்றதால அப்படியே மறந்துட்டு நானும் சாப்பிட்டு தூங்கிட்டேன். அது காலையில் என் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம ப நம்ம பசங்க தான் பண்ணுங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஓகே என்ஜிகே, நம்ம வந்து பாகிஸ்தான் பார்டர்லேருந்து அப்படியே லேக் வந்துட்டோம், பேங்காக் லேக் வந்துட்டோம். ஸோ லே லேலேருந்து நம்ம வந்து அடுத்து அங்கே எங்கே ப்ரோ போகிற அடுத்து ஹேண்ட்லே போகிறோம்.
ஹேண்ட்லே
ஹேண்ட்லே வந்து ப்ரோ ஹேண்ட்லேக்கு எவ்வளோ கிலோமீட்ரு?
ப்ரோ இங்கேருந்து இப்படியே போகணுமா ப்ரோ? ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸோ ஒன் டென் கிலோமீட்டர்ஸ் தான் வரும். இப்படியே போகணுமா?
அப்படியா?
ஆமாம்.
ஸோ ஹேண்ட்லே இப்போ போகிறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் பெல் ஐக்கான் டச் பண்ணிக்கோங்க. வீடியோ புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வந்து பாருங்கள். உங்களோட ஒரு சப்ஸ்கிரைப் என்னோட பெரிய மோட்டிவ். ஓகே அஞ்சுக்கே, இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா பேங்காக் லேக் மட்டும் தான் இருக்கேன். ஸோ ஓகே அஞ்சுக்கே, இங்கேருந்து அந்த லேக்குக்கு இப்போ அந்த ஹேண்ட்லே போகிற வீடியோ பார்ப்பீங்க. நான் அதுக்கு தனியாக இது போடுறேன். இது என்ன அப்படியே முடிச்சிடலாம். ஓகே அஞ்சுக்கே, பாய்.